நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று மே மாதம் திங்கட்கிழமை இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் வைகாசி மாதம் ஏழாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை பிற்பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு. கரணன் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. திதி இன்று மாலை நான்கு நாற்பது வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு ஒன்பது வரை அஸ்தம், பின்பு சித்திரை. நாமயோகம் இன்று பிற்பகல் பன்னிரண்டு பதினாறு வரை சித்தி, பின்பு வியதி பாதம். கரணம் இன்று அதிகாலை மூன்று நாற்பத்தி ஆறு வரை பவம், பின்பு மாலை நான்கு நாற்பது வரை பாலவம், பின்பு கௌலவம். அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை நான்கு ஒன்பது வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம். இன்றைய பண்டிகைகள்: அரியக்குடி ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கல்யாணம். இன்று சிவபெருமானை வழிபட என்ன தெளிவு உண்டாகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று பிரதோஷம். இன்றைய நாளின் சிறப்புகள்: சாலை அமைப்பதற்கு உகந்த நாள், மந்திர உபதேசம் பெறுவதற்கு நல்ல நாள், நோய்க்கு மருந்துண்ண சிறந்த நாள், சித்திரம் வரைய உகந்த நாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் Indraya Naal இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் அனைவரும் விரும்பும்படியான அமைதியான மனம் படைத்தவர்களாகவும் உதவும் உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். சுற்றமும் நட்பும் நிறைய பெற்றவர்களாக இருப்பார்கள். எதிரிகளை கூட நண்பர்களாகவே கருதுவார்கள். பொறுமையானவர்களாகவும் இலகிய மனம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கீர்த்திமான்கள். அனைவரிடமும் அன்பாக நடந்து கொள்வார்கள். இனிய சொற்களால் யாரையும் மயக்கி விடுவார்கள். தர்மம் நியாயங்களை கடைபிடிப்பதில் உறுதி உள்ளவர்களாக இருப்பார்கள். நல்ல கற்பனை வளம் கொண்டவர்கள். இவர்களுக்கு சொந்த தொழில் கை கொடுக்கும்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். அறிமுகம் இல்லாதவர்கள் மற்றும் புதிய நபர்களை கனவில் கண்டால் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடி வரும். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை பிறக்கும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை.
ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களின் பேச்சு வன்மையால் காரியானுகூலம் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் புதிய வாய்ப்பு தேடி வரும். புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோக பணியில் துரிதம் உண்டாகும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வியாபார யுக்திகளை புரிந்து கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் துரிதம் ஏற்படும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் அனுகூலமாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று நீங்கள் சூழ்நிலைகளை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்தவும். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். மறைமுகமான சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு உண்டாகக்கூடும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சக ஊழியர்களிடத்தில் விதடாவாதத்தை தவிர்க்கவும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் வழியில் புரிதல் அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் கருத்துக்கள் கூறுவதில் கவனம் வேண்டும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கடகராசி நேயர்களே, இன்று நீங்கள் வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். நெருக்கமானவர்களிடத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் உழைப்பு அதிகரிக்கும். மற்றவர்களிடம் உங்கள் ரகசியங்களை கூறுவதை தவிர்க்கவும். பயனற்ற வாக்குறுதிகளை குறைத்துக் கொள்வது நல்லது. வெளியூர் பயணங்களால் புகழ் ஏற்படும். புனர்பூச நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபார முயற்சிகள் கைகூடும். குடும்பத்தாரின் ஆசைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களால் பொறுப்புகள் மேம்படும். நண்பர்களின் வருகை அதிகரிக்கும். சமூக பணியில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மேன்மையான சூழல் அமையும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட பணிகளில் சில மாற்றமான அனுபவம் உண்டாகும். சமூக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் ஏற்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். உடனிருப்பவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். வியாபார இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். விவசாய பணியில் மேன்மையான சூழல் அமையும்.
வியாபாரத்தில் லாபம் மேம்படும். சக ஊழியர்களின் உதவியால் சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதுமையான சூழல் அமையும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் லாபம் அடைவீர்கள். வியாபாரத்தில் அனுசரித்து செல்லவும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். தந்தையின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். பாகப்பிரிவினை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் நெருக்கம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களுடன் அனுசரித்து செல்லவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் நேர்மறை எண்ணங்களுடன் செயல்படவும். வேலையாட்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். விலகி சென்றவர்கள் பற்றி எண்ணங்கள் அதிகரிக்கும். சிந்தனையின் போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். எதிலும் நேர்மறையான எண்ணங்களுடன் செயல்படவும். வர்த்தகம் தொடர்பான முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மாற்றமான சூழல் அமையும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் முதலீடுகளில் கவனம் வேண்டும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் உத்தியோகத்தில் தனித்திறமை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் மறையும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்பு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கவலைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். நட்பு வட்டம் விரிவடையும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலகும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் நெருக்கம் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். எதிர்பாராத சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்க பெறுவீர்கள். திடீர் தனவரவுகளால் நெருக்கடிகள் குறையும். சாமர்த்தியமான செயல்பாடுகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சக ஊழியர்களிடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். முயற்சிக்குண்டான முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் அனுகூலம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்களின் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவு பெறும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். நினைத்த காரியங்களில் வெற்றி பெறும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். உயர்கல்வி குறித்த எண்ணம் அதிகரிக்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். மனதில் புதுவிதமான சிந்தனை பிறக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் பல நாள் பிரார்த்தனைகள் நிறைவு பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் உடல் இருப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வியாபாரம் சார்ந்த பயணங்கள் கைகூடி வரும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். புதிய வேலைக்கான முயற்சிகள் கைகூடும். பிரபலமானவர்களின் சந்திப்பு ஏற்படும். எதிர்பாராத சில பொறுப்புகள் கிடைக்கும். கல்வியில் புரிதல் அதிகரிக்கும். நண்பர்களின் உதவி கிடைக்க பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் சந்திப்பு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு அலுவலக பயணங்கள் கைகூடும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் வழியில் புரிதல் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.